Very good morning viewers. இன்றைக்கி ஒரு அருமையான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பற்றி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம், முதல்ல பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இப்போ இது செகண்ட் பதிப்பு. வாங்க, இது எங்கே சொல்லி பார்த்துடலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு பம்மத்துக்குளம் அவுட்டர் ரிங் ரோடோடைய ஜங்ஷனுங்க. அதாவது ரெட்ஹில்ஸ்லேருந்துக்கிட்டு ஒரு 3-3.5 கிலோமீட்டரில் இந்த ஜங்ஷன் வந்துடும். இந்த அவுட்டர் ரிங் ரோட்லேருந்துக்கிட்டு நம்மளோட ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸில் தாங்க இருக்குது. ஸோ நல்ல கனெக்டிவிட்டி. அவுட்டர் ரிங் ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு மீஞ்சூர்லேருந்துக்கிட்டு வண்டலூர் வரைக்கும் 60 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இந்த ரோடோடைய சிறப்பு என்னென்னா, மெட்ராஸில் இருக்கிற எந்த ஒரு பாயிண்ட்டுக்கும் சரி, எந்த ஒரு இடத்துக்கும் சரி, ஈஸியாக நம்மளால் ஆக்சஸ் பண்ணிவிட்டு சிட்டி டிராஃபிக் இல்லாமல் எக்ஸிட் ஆக முடியும். ஸோ மெட்ராஸில் இருக்கிற, சென்னையில் இருக்கிற, தமிழ்நாட்டில் போகிற எல்லா நேஷ்னல் ஹைவேஸ் எல்லாமே இந்த அவுட்டர் ரிங் ரோடில் கனெக்ட் ஆகுது. ஸோ இதுக்கு பக்கத்தில் ஒரு 350 மீட்டர்லேயே நம்மளோட கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்துக்கிட்டு பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். Almost phase 1, phase 2 sold out. இப்போது வெறும் ஒரு 4-5 மனைங்க மட்டும்தான் இருக்குது. இது செகண்ட் பதிப்பு. பாருங்கள், இதுக்குள்ளே வந்துக்கிட்டு நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். நம்மளோட ப்ராப்பர்ட்டி முன்னால் எல்லாமே வந்துக்கிட்டு 40 அடி ரோடுங்க, ஸ்ட்ரீட் லைட்டு, இபி எல்லாம் போட்டாச்சு. நிறைய இது வந்துக்கிட்டு கட்டிக்கிட்டும் வர தொடங்கிட்டாங்க. நல்ல கனெக்டிவிட்டிங்க, நல்ல ரோடுங்க. அதாவது எங்கே இடத்துலையும் எல்லா இடத்துலையும் வந்து பெரிய பெரிய ரோடுங்க. எந்த இடத்துலையும் நம்மளுக்கு டிராஃபிக்கில் எல்லாமே சிட்டிக்கு போயிட்டு வர்றதுக்கு, அதே சமயத்தில் நம்மளோட சின்ன மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் சரி, இல்லை வேர் ஹவுஸும் சரி ரன் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்துட்டு ரொம்பவே ஏதுவாக இருக்கும். பாருங்கள், உள்ளே வந்து நிறைய இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. புது புது யூனிட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு, அதாவது ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 போட்டு ஃபேஸ் 3 எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், எல்லாமே வந்துக்கிட்டு வைல்டான ரோடுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு நியாயமான விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. 1400 ரூபாய் சதுரடின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு 5000, 7000, 10,000 இது மாதிரி சைஸில் தான் இருக்குது. சின்ன பிளாட்டுங்க கிடையாது. விளாங்காடு பாக்கம், வடபெரும்பாக்கம், ரெடில் சரௌண்டிங்கில் வேர் ஹவுஸு, குடோனு இல்லை வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் போடுறவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு மேலே வந்துக்கிட்டு பர் ஸ்கொயர் ஃபீட்டு தாண்டிடுச்சு. இது நம்மளுக்கு வெறும் 1400 ரூபாய்க்கு கிடச்சிடும். அதே சமயத்தில் சிட்டியோடைய ஆக்சஸும் பக்கம், அவுட்டர் ரிங்கோடும் பக்கம். இதனால தான் இது வந்துட்டு ஃபேஸ் 1 ஃபேஸ் 2லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு. இப்போது ஃபேஸ் 3யில் ஒரு 4-5 பிளாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. இதை பற்றி இன்னும் மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த சைட்டை விசிட் பண்ணணுன்றவங்க வந்துட்டு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், லாங்கில் உங்களுக்கு தெரியுறது ஃபேஸ் 3 உடைய எக்ஸ்டென்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பிளாட்டுங்க சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஆனால் எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு, அதாவது ஹாலோ பிளாக் ரோடு தான் எல்லாமே. அந்த ஹாலோ பிளாக் ரோடு போட்டுக்கிட்டு அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வந்துக்கிட்டு 2 அடிக்கு ஹைட் பண்ண ரோடுங்க. அதனால் மழை தண்ணி கிண்ணி எல்லாமே எதுவுமே நிற்காத இந்த இடத்துல. அது மாதிரி இந்த பிளாட்டுங்க போட்டிருக்காங்க. இதை வந்து நாங்கள் வீடியோவில் சொல்கிறத விட நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா இதோடைய யதார்த்தம் உங்களுக்கு புரியும். ஏன்னா வந்துக்கிட்டு முன்னால் பார்க்கும்போது தான் உங்களுக்கு இந்த ரோட் கனெக்டிவிட்டி, உள்ளே எப்படிப்பட்ட கம்பெனிங்கெல்லாம் வந்துட்டுருக்கு, இன்னும் வந்துக்கிட்டு எத்தனை பேர் கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து நல்லா பார்க்கலாம் நீங்கள். ஸோ வந்து கண்டிப்பாக சைட் விசிட் பண்ணுங்கள். நல்ல சைட்டு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் வச்சுக்கலாம். இல்லை வந்துக்கிட்டு நம்மளுடைய சொந்த பிளான்ட் ரன் பண்ணணுன்னா அதுக்கும் ஒரு நல்ல இடம். இல்லை கட்டி நம்ம வாடகைக்கு விட்டு வாடகை எதிர்பார்க்குறோன்னா அதுக்கும் ஒரு நல்ல ஒரு இடங்க. மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.